வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது வசம்புவின் சிறப்புகள் தான். பொதுவாக வசம்பை பெயர் சொல்வான் என்று நம் முன்னோர்களால் கூறுவதுண்டு. இதற்கு மிகவும் சிறப்பான பண்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு முதலில் பேர் சூட்டும் போது வசம்பை தான் வளையல் போல் செய்து போடுவார்கள். அந்த வாசனை குழந்தைகளுக்கு மிகவும் நன்மை தருவதால் அவ்வாறு செய்து வந்தார்கள். இயற்கையிலே வசம்பிற்கு தெய்வீக ஆற்றல் இருப்பதோடு மகாலட்சுமி வாசமும் நிறைந்த பொருளாகவே இருக்கிறது. இந்த வசம்பை நாம் தினசரியே பூஜை அறையில் உபயோகித்து வந்தோம் என்றால் நேர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் வரும். பொதுவாக நாம் விளக்கேற்றி வழிபட்டவுடன் ஒரு சிறிய துண்டு வசம்பை எடுத்து நாம் விளக்கில் காட்டி இந்த வசம்பு சுட்டு கருமை நிறமாக மாறியவுடன் அதை நாம் சிறிது நெய் தொட்டு தடவி நம் நெற்றியில் இட்டு கொண்டோம் என்றால் அன்றைய நாளே நமக்கு வெற்றி நாளாக அமையும். மேலும் முக்கியமான விஷயங்களுக்கு செல்லும்போது நாம் வசம்பை சுட்டு இவ்வாறு நாம் நெற்றியில் இட்டு கொண்டோம் என்றால் கண்டிப்பாக அந்த காரிய தடை விலகும். நாம் தினசரியே இப்படி வசம்பை காலை மாலை இருவேளையும் விளக்கில் எரித்து பூசிக்கொள்வது சிறப்பானதாகும். நாம் ஒரு முறை உபயோகப்படுத்த வசம்பை அதை விளக்கில் காட்டி ஒரு வாரம் வரை கூட நாம் ஒரே வசம்பை உபயோகித்து கொள்ளலாம். நாம் அது கருமையாக இருக்கிறது, பூஜை அறையில் எப்படி வைக்கிறது என்று யோசிக்க வேண்டாம். ஒரு சிறிய டப்பாவில் போட்டு நாம் அது பூஜை அறையில் ஓரமாக வைத்து கொள்ளலாம். தினசரியே நாம் தீராத பிரச்சனைகள் இருந்தால் இவ்வாறு செய்து வந்தோம் என்றால் கண்டிப்பாக நம் மனநிலையிலும் ஒரு மாற்றம் ஏற்படுவதோடு ஒரு தெய்வீக சக்தி நம்மளை வந்து சேருவதாக இருக்கும். இதை செய்து பார்த்தால்தான் இதன் அருமை தெரியும். அந்த நறுமணமும் நம் வீட்டிற்குள் இருப்பதால் தீய சக்திகள் வீட்டுக்குள் வராமல் கந்திருஷ்டிகளும் விலக்கப்படும். இது ஒரு எளிய பரிகாரம்தான். ஆனால் இதை செய்து பார்த்தோம் என்றால் பலன் மிக அற்புதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.